திருச்சிற்றம்பலம். திருவெண்பா திருப்பெருந்துறையில் அருளியது. அணைந்தோர் தன்மையெல்லாம் வியக்க உயரும் தத்துவாத்தியம். நேரிசை வெண்பா. திருச்சிற்றம்பலம். வெய்ய வினை இரண்டும் வெந்து அகல மெய்யுருகி பொய்யும் பொடி ஆகாது என் செய்கேன். செய்யத் திருவார் பெருந்துறையான் தேன் உந்து செந்தீ மருவாது இருந்தேன் மனத்தே. ஆர்க்கோ அரற்றுகோ ஆடுகோ பாடுகோ பார்க்கோ பரம்பரனே என் செய்கேன். தீர்ப்பரிய ஆனந்த மாலேற்றும் அத்தன் பெருந்துறையான் தான் என்பார் ஆர் ஒருவர் தாழ்ந்து. செய்த பிழை அறியேன் சேவடியே கை தொழுதேன் உய்யும் வகையில் உயிர்ப்பரியேன். வையத்து இருந்து உறையுள் வேல் மடுத்து என் சிந்தனைக்கே கோத்தான் பெருந்துறை.
கடி கணபதி அருளினன் மிகு கொடை வடிவினர் பயில் வலிவலம் உறை இறையே. நம் கடம்பனை பெற்றவள் பண்பினன் தென்கடம்பை திருக்கரக் கோயிலான் தன் கடன் அடியனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பதே.
வெத்தலை பாக்கு உள்ள பாக்கு பாரு, உள்ள கிடக்கான்னு பாரு, வாங்கி பாரு மாமா.
திருச்சிற்றம்பலம்.
வெத்தலை
தொல்லையிலும் பிறவி சூழும் தலை நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தமாக்கியதே.
ஏ பழம்.
எல்லை மறுவா நெறியளிக்கும் வாதவூர் எம்கோன் திருவாசகம் என்னும் தேன். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ் வாழ்க. ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ் வாழ்க. ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க. வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க.
வெத்தலை சைடில்
பிறப்பறுக்கும் பிஞ்ஞகன்தன் செய்கழல்கள் வெல்க. புலத்தார்க்கு சேயோன் தன் பூங்கழல்கள் வெல்க.
வெத்தலை சைடில்
கரங்குவிவார் உள்மயிலும் கோன்கழல்கள் வெல்க.
சூப்பராக இருக்கு.
சிரங்குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க.
இது என்ன செய்ய போனாக்கா நல்லா இருக்கு.
ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாய பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி. எல்லாம் போயகல
வெள்ளையிட்ட போடு.
வெள்ளை போட்டு சுத்தி எங்க இருக்கு போட்டு
சுற்றி பக்கத்தில் சைடில் இருப்பாரு,
விஞ்ஞானம் இல்லாத விமல பெருமானே, அஞ்ஞானம் தன்னை அகழ்விக்கும் நல்லறிவே, ஆக்கம் அளவிறுதி இல்லா அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அளிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின் தொண்டின் நாட்டத்தின் நெறியாய் சேயாய் நனியாக
முன்னாடி போட்டு விடு. இங்கிட்டு இங்கிட்டு சவத்து பக்கம்.
பழத்துல குத்துங்க, பழத்துல குத்துங்க.
நாட்டம் மனம் கைய நின்ற மறையோனே. கறந்தபால் கண்ணனொடு நெய் கலந்தாற் போல திறந்தெளியார் சிந்தனையுள் தேனூறி நின்று பிறந்த பிறப்பறுக்கும் எங்கள் பெருமான் நிறங்கள் ஓர் ஐந்துடையாய் விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்தாய் எம்பெருமான் வல்வினையேன் தன்னை மறைந்திட மூடிய மாய இருளை அறம்பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டி புறந்தோல் போர்த்தென்னும் புழுவழுக்கு மூடி மடந்தோறும் ஒன்பது வாயிற் குடிலை மடங்க புலனைந்தும் வஞ்சனை செய்ய விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்த அன்பாகி கசிந்து உள்ளுருகும் நலம்தான் இலாத சிறியேற்கு நன்றி நிலந்தன்மை வந்தருளி விரிகழல்கள் காட்டி நாயற்கடியார் பிறந்த அடியேற்கு தாயிற் சிறந்த தயாவான தத்துவனே மாசற்ற சோதி மலர்ந்த மலர்சுடரே சேசனே சேனா அமுதே சிவபுரனே பாசமாம் பற்றறுத்து பாலிக்கும் ஆரியனே நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் என பேராது நின்ற பெருங்கருணை பேராதே ஆரா அமுதே அளவிலா பெருமானே ஓதாதார் உள்ளத்துள் ஒளிக்கும் ஒளியானே நீராய் உருகியென் ஆருயிராய் நின்றானே இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே அன்பர்க்கு அன்பனே யாவையுமாய் அல்லையுமாய் சோதியனே துன்னிருளே தோன்றா பெருமையனே ஆதியனே அந்தம் நடுவாகி அல்லானே ஈர்க்கிய பேரொளியே ஆற்றின்ப வெள்ளமே அத்தாய் மிக்காய் நின்ற தோற்றச் சுடரொளியாய் சொல்லாத நுண்ணுணர்வாய் மாற்றமாம் வையகத்தின் வெவ்வேறே வந்தறிவான் தேற்றனே தேற்றத் தெளிவே என் சிந்தனையில் ஊற்றான உன்னார் ஐயா அரணேயோ என்றென்று போற்றிப் புகழ்ந்திருந்து பொய்கெட்டு மெய்யானார் மீட்டிங்கு வந்து வினைப்பிறவி சாராமே கள்ள புலப்புலம்பை கட்டழிக்க வல்லானே நள்ளிருளில் நட்டம் பயின்றாடும் நாதனே தில்லையில் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே அல்லல் பிறவி அறுப்பானே ஓவென்று சொல்லற்கு அரியானே சொல்லின் திருவடிக்கு சொல்லிய பாட்டின் பொருளுணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தில் உள்ளார் சிவனடிக்கு பல்லோரும் ஏற்றப் பணிந்து, பல்லோரும் ஏற்றப் பணிந்து.
தீப்பெட்டி எங்க? தீப்பெட்டி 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 கொடுங்க.
திருச்சிற்றம்பலம். மந்திரமாவது நீரு, வானவர் மேலது நீரு, சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு, தந்திரமாவது நீரு, சமயத்தில் உள்ளது நீரு, செந்துவர் வாயுமை பங்கன் திருவினையாயின தீர சாற்றிய பாடல்கள் பத்தும் வல்லவர் நல்லவர் தாமே. சாற்றிய பாடல்கள் பத்தும் வல்லவர்.
பொழுதினை சுருக்கும் புழுந்தலை புலையனேன் தனக்கு செம்மையாய சிவபதம் அளித்த செல்வமே சிவபெருமானே, இம்மையே உன்னை சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே. வேண்டத்தக்கது அறிவோய் நீ, வேண்ட முழுதும் தருவோய் நீ, வேண்டும்
மயன்மார்க்கரியோய் நீ, வேண்டி என்னை பணி கொண்டாய், வேண்டி நீ யாது அருள் செய்தாய், யானும் அதுவே வேண்டினல்லால்
வேண்டும் பரிசொன்று உண்டென்னில்
அதுவும் உந்தன் விருப்பன்றே.
திருச்சிற்றம்பலம்.
சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஆடக மதுரை அரசே போற்றி, கூடல் இலங்கு குருமணியே போற்றி, தென்தில்லை மன்றில் நாடி போற்றி, இன்றெனக்காலமுது ஆனாய் போற்றி, இடை மருதுறையும் எந்தாய் போற்றி, சடையிடை கங்கை தரித்தாய் போற்றி, ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி, சீரார் திருவை ஆரா போற்றி, அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணார் அமுத கடலே போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பொன்னுரு ஆனாய் போற்றி, பராய்த்துறை மேவிய பரனே போற்றி, சிராப்பள்ளி மேவிய சிவனே போற்றி, காவாய் கனக திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். தில்லையம்பலம்.